டிசம்பர் 28, 2023 வியாழக்கிழமை உதிர்ந்தது நட்சத்திர கருப்பு நிலா. ஆமாங்க, விஜயகாந்த் மறைவை கேட்டதுமே நேரு மறைஞ்சப்போ சாவே உனக்கு சாவு வராதான்னு கண்ணதாசன் கோபத்தோட கேட்டது தாங்க என் நினைவுக்கு வந்துச்சு. கேப்டனை நம்ம கிட்ட இருந்து வலுக்கட்டாயமா புடுங்கிக்கிட்ட விதி மேலேயும் அந்த ஆண்டவன் மேலேயும் கோபம் கோபமா வந்துச்சு. விதின்ற பேர்ல நம்ம கிட்ட இருந்து கேப்டனை பிடுங்கிக்கிட்ட ஆண்டவன் கிட்ட நல்லா நாக்க பிடுங்கிக்கிற மாதிரி 4 கேள்விகளை கேட்கறதுக்கு முன்னாடி எப்படி வாழணும்ன்றத விஜயகாந்த் சாரோட வாழ்க்கையில இருந்து நான் கத்துக்கிட்ட சில விஷயங்களை பார்க்கலாம். கிராமத்தில இருந்து நகரத்துக்கு வந்தும் சினிமா துறையில பெரிய ஆளா வளர்ந்தும் கூட கிராமத்துக்காரர்களுக்கே உரிய அந்த வெள்ளேந்தியான குழந்தை மனசை பார்த்தப்போ இதுக்கு பேர் தான் மா மனிதர் என்றதை கத்துக்கிட்டேன். மா மனிதர் என்ற விஜயகாந்தின் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறேன். எம்ஜிஆர் மாதிரியே பார்த்தவுடனே சாப்பிட்டீங்களான்னு கேட்டு சோறு போட்ட தாய் உள்ளம் கொண்டவர். அவரை தேடி வரவங்களோட வயிறு பசியால எரியாம இருக்க அவரோட ஆபீஸ்ல எப்பவுமே அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்குமாம். அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் மாதிரியே இல்லைன்னு வந்தவங்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்குறத பார்த்து கருப்பு எம்ஜிஆர்னு சொன்னதுக்கு அந்த பட்டத்தை விஜயகாந்த் சார் ஏத்துக்கலையாம். எம்ஜிஆர்னா அது ஒண்ணுதான், அது எம்ஜிஆர் தான்னு மறுத்துட்டாராம். நல்ல மனசு இருந்தா நாமளும் விஜயகாந்த் சார் மாதிரியே இன்னொரு எம்ஜிஆர் ஆகலாம், இன்னொரு கருப்பு எம்ஜிஆரா வரலாம்னு கத்துக்கிட்டேன். இன்னொரு எம்ஜிஆர் கருப்பு எம்ஜிஆரான விஜயகாந்த் அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறேன். கடன்ல மூழ்கிட்டு இருந்த நடிகர் சங்கத்துக்காக சங்க நடிகர்கள் எல்லோரையும் ஒன்று திரட்டி கலை நிகழ்ச்சி நடத்தி அதுல வந்த பணத்தை வச்சு சங்கத்தை தூக்கி நிறுத்தினதை பார்த்தப்போ பிறரோட கஷ்டத்தை தீர்க்க நாமளும் இப்படிதான் கேப்டன் மாதிரி ஆளுமை பண்போட இருக்கணும்னு கத்துக்கிட்டேன். captain vijayakanth அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறேன். சினிமால நல்லவரா ஹீரோவா நடிச்சவர் நிஜ வாழ்க்கையிலும் நிஜமாவே நல்லவரா இருந்தாருன்றதுக்கு ஒரு உதாரணம் பணத்துக்காக விளம்பர படங்கள்ல நடிக்காதது தான். ஆமாங்க, விளம்பரத்தை பார்த்து அதை நம்பி நம்ம ரசிகர்கள் ஏமாந்துடக்கூடாதுன்றதுல தெளிவா இருந்த பண்பாளர். நிஜத்திலேயும் நல்ல ஹீரோன்றதுக்கு இன்னொரு உதாரணம் சண்டை காட்சிகள்ல டூப் போடாம நடிச்சது. நாமளும் இதே மாதிரி நிஜத்துல நிஜமா இருந்தா கருப்பா இருந்தா கூட கருப்பு நிலா மாதிரி ஜொலிக்கலாம்ன்றதை கத்துக்கிட்டேன். கருப்பு நிலாவான விஜயகாந்த் அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுகிறேன். இருங்க இருங்க, இன்னும் வீடியோ முடியல. நாக்க புடுங்கிக்கிற மாதிரி ஆண்டவன் கிட்டே 4 கேள்வி கேட்டாதான் என்னோட மனசு ஆறுதல் அடையும். விதியின் பெயரால சதி செய்யற ஆண்டவா, என்னோட இறைவா, எங்களோட கேப்டனுக்கு உடல்நலக்குறைவு இல்லாம இருந்திருந்தா அரசியல்ல ஜெயிச்சு முதல்வர் ஆகியிருப்பாரு. முதல்வர் ஆகியிருந்தா தமிழ்நாட்டு மக்களோட எல்லா பிரச்சனைகளுமே காணாம போயிருக்கும். பிரச்சனைகளே இல்லைன்னா உனக்கு அர்ச்சனை இல்லைன்றதால தான் உடல் குறைவுன்ற விதி மூலமா சதி செய்தாயோ? சொல் எந்தன் விதி வடிவ ஆண்டவா சொல். எங்களோட விஜயகாந்த் சார் எவ்வளவோ புண்ணியங்களை செஞ்சிருக்காரு. அவர் செஞ்ச புண்ணியம் கூட அவர் உயிரை காப்பாத்தலையே ஏன்? எங்கள் கேப்டனோட இழப்பு பெரிய இழப்பு. அந்த இடத்தை வேறு யாராலும் ஈடு செய்ய முடியாது. விஜயகாந்துக்கு நிகர் விஜயகாந்த், கேப்டனுக்கு நிகர் கேப்டன், அவருக்கு நிகர் அவரே தான். அதனால அவருக்கு மறு ஜென்மம் மறுபிறவி தந்து மீண்டும் எங்களிடம் அனுப்பு. அப்படி மீண்டும் மறுபிறவி தந்து அனுப்புறப்போ இந்த பிறவியில செஞ்ச புண்ணியங்களையும் மறக்காம கணக்குல எடுத்துட்டு உடல் ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளையும் கொடுத்து அனுப்பு. ஏன்னா எம்ஜிஆர்னா அவர் ஒருத்தர் தான் எங்க கேப்டன் சொன்ன மாதிரியே விஜயகாந்த்னா அவர் ஒருத்தர் தான், கேப்டன் விஜயகாந்த்னா அவர் ஒருத்தர் தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை இழந்து வாடும் அவரின் குடும்பத்தாருக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் சாந்தி ஓம்.